Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 19வது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக சங்கீதம் 55வது அதிகாரம் 22வது வசனத்தில், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட மாட்டார். ஆமாங்க, ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் பாரத்தெல்லாம் என் மேல வைத்துடு, நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உன்னை ஒரு நாளும் தள்ளாட விட மாட்டேன். எவ்வளவு நல்ல ஏசப்பா பாருங்க. உங்க பாரத்தை எப்படி ஏசப்பா மேல வைப்பீங்க? உங்க பாரத்தை எப்பெல்லாம் ஏசப்பா மேல வைப்பீங்க? இதே சங்கீதம் 55:17 அந்தி சந்தி மதியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். காலையில, மதியானம், சாயங்கால நேரத்துல நீங்க ஜெபம் பண்ணி உங்க இருதயத்தில் இருக்கிற பாரத்தை ஏசப்பா மேல வைக்கணுமா? ஏசப்பா சொல்றாங்க, நீ வச்சுடு என் மேல, நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உன்னை தள்ளாட விட மாட்டேன். இந்த உலகத்துல எந்த மனுஷனாவது உங்க பாரத்தை அவங்க ஏற்றுக்கிடுவாங்களா? யாருமே ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஆனா ஏசப்பா சொல்றாங்க, காலையில, மதியானம், சாயங்காலம் 3 வேளையும் நான் உன் பாரத்தை சுமப்பேன். ஆமேன். ஏசாயா 29:22 ஆகையால் ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. இன்னைக்கு கர்த்தர் நம்ம பார்த்து சொல்லுகிறார், நம்ம வம்சத்தை பார்த்து சொல்லுகிறார், இனி நீங்க வெட்கப்படுவதில்லை, நீங்களும் வெட்கப்படுவதில்லை, உங்க வம்சமும் வெட்கப்படுவதில்லை. அந்த முகம் வெட்கப்படுகிற அனுபவம், முகம் வாடி போகிற அனுபவம், முகம் செத்து போகிற அனுபவம், இதெல்லாம் உங்களுக்கும் கிடையாது, உங்க வம்சத்துக்கும் கிடையாது. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார் என்ற வசனத்தின்படியாக இந்த ஜெபத்தை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆதரிங்க. ஒவ்வொருவருடைய கால்களையும் நீங்க வலுவாம நீங்க நிறுத்துங்க. அவங்க வம்சத்தை ஆசீர்வதிங்க, அவங்க பாரத்தை எல்லாம் நீக்குங்க. ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை இந்த வருஷத்துல அவங்க காணும்படியாய் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.